ட்ராஃபியை வின் பண்ணதுக்கப்புறமா நம்மளுடைய ஆர்சிபியோட கேப்டன் ஸ்மிருதி MANDHANA என்ன பேசினாங்க அப்படிங்கிறத அதில் பார்க்க போகிறோம். ஸோ ஸ்மிருதி MANDHANAவை பொறுத்த வரைக்கும் ஒரு கேப்டனாக வேறு லெவலில் வந்துட்டு இந்த டபிள்யூபிஎல்லையே வந்து டாமினேட் பண்ணாங்க. ஸோ அவங்களோட ஃபார்ம் அப்படிங்கிறதையும் தாண்டி அந்த பிளேயர்ஸோட டாமினேஷன் செம மாசாக இருந்தது. டீமோட டாமினேஷனுமே purple cap, orange cap, fair play award அப்படின்னு சொல்லி, ஸோ அது மட்டும் இல்லாமல் பிளேயர் ஆஃப் the tournament எல்லா இடத்துலையுமே பார்த்தீங்கன்னா எமர்ஜிங் பிளேயர் ஆஃப் the இந்த ஒரு சீசன்னு எல்லாமே ஆர்சிபி சைடு மட்டுமே தான் இருந்தது. பர்பிள் கேப்பை ஸ்ரேயங்கா பட்டேல் வந்துட்டு எழுதியிருந்தாங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா எமர்ஜிங் பிளேயரும் ஸ்ரேயங்கா பட்டேல் தான். ஆரஞ்சு கேப் வந்துட்டு நம்மளுடைய எலிசா பெரிக்கு போயிருந்தது. ஃபேர் பிளே அவார்ட் நம்மளுடைய ஆர்சிபி கிடச்சிருந்தது. Player of the tournament Sophie Molineux கிடச்சிருந்தது. So இது எல்லாமே ஆர்சிபியோட பியூர் டாமினேஷனை காட்டுது. ஸோ ஃபஸ்ட்டு வந்துட்டு இந்த ஒரு வின் டோட்டலாக இந்த ஒரு செலிப்ரேஷனை தாண்டி என்னால் வந்துட்டு ஒரு எக்ஸ்பிரஷனோட வந்துட்டு பேசவே முடியல. ஏன்னா எங்களோட டீமை நினச்சி நாங்கள் ரொம்ப பெருமைப்படுறோம். ஸோ லாஸ்ட் இயர் வந்து பார்த்திங்க அப்படின்னா நாங்கள் நிறைய விஷயங்கள் கற்றுக்கிட்டோம். எது எங்களுக்கு தப்பாக இருந்தது, எது எங்களுக்கு ரைட்டாக இருந்தது அப்படிங்கிறது நிறைய விஷயம் லாஸ்ட் இயர் எங்களுக்கு வந்து கற்றுக்க முடிஞ்சது. அது மட்டும் இல்லாமல் இந்த இடத்துல நாங்கள் வந்து ஒரு விஷயத்தை ஓப்பன் அப் வந்து சொல்லி ஆகணும். மேனேஜ்மெண்ட் எங்களோட எந்த ஒரு டெசிஷன்லையுமே அவங்க தலையிடல. இது வந்து உன்னோட டீம், நீ என்ன பண்ணணும்னு நினைக்கிறியோ பண்ணுன்னு சொல்லி எனக்கு ஒரு மிகப்பெரிய ஃப்ரீடம் கொடுத்தாங்க. ஸோ அதுக்கு மேனேஜ்மெண்ட்க்கு ஒரு மிகப்பெரிய thanks இந்த இடத்துல வந்து நான் சொல்லிக்கிறேன். ஸோ டோட்டலாகவே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு டீம் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு முக்கியமான ஒரு அடையாளமாக நாங்கள் இருக்கணும் அப்படின்னு நினச்சோம். ஸோ அதே மாதிரி இருந்தோம் அப்படிங்கிற நம்பிக்கை எங்களுக்கு இருக்குது. ஸோ யங் பிளேயர்ஸும் வேறு லெவலில் ஸ்டெப் ஆனாங்க. எங்களுடைய பெங்களூர் லெக் வேறு லெவலில் இருந்துச்சு. நாங்கள் எப்படிலாம் விளாடணும்னு ஆசைப்பட்டோமோ அதை பெங்களூர் லெக்கில் ஆசைப்பட்டு மாதிரியே விளாண்டோம். பட் ஆனால் டெல்லியோட பொறுத்த வரைக்கும் நாங்கள் இங்கே டெல்லிக்கு வந்த உடனே ரெண்டு டஃப் லாஸஸ் எங்களுக்கு நடந்தது. ஒரு ரெண்டு தேசத்துலலாம் வந்துட்டு எங்களுக்கு தோல்வி இருந்தது. ஸோ கரெக்டான டைமில் ஸ்டெப் அப் ஆகணும் அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷன் எங்களுக்கு இருந்துச்சு. ஸோ அதே மாதிரி ஸ்டெப் அப் ஆகி பிளே ஆஃப்ஸுக்கு வந்து வேறு லெவலில் வந்துட்டு பேக் டு பேக் வின்ஸ் அப்படிங்கிறதெல்லாம் பண்ணி சாம்பியன்ஷிப் இப்போ வின் பண்ணியிருக்கோம். ஸோ ஃபேன்ஸை பொறுத்த வரைக்கும் நான் ஒரு விஷயம் தான் இந்த லாயல் ஃபேன் பேஸ் கிட்ட நான் சொல்லணும். ஸோ ஆர்சிபி அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கனாலே ஒரு டைலாக் வந்துட்டு காமனாக இருக்கும், ஈசாலா கப் நம்தே அப்படிங்கிறது. இனிமேல் அது ஈசாலா கப் நம்தே கிடையாது, ஈசாலா கப் நம்து அப்படின்னு சொல்லி வேறு லெவலில் வந்துட்டு ஒரு ஃபயரான ஃபீச்சர் கொடுத்து அதுக்கப்புறம் தான் வந்துட்டு நம்மளுடைய ஸ்மிருதி MANDHANA போய் சைன் பண்ணி ட்ராஃபியை கலெக்ட் பண்ணி டீம் கிட்டே ஹேண்ட் ஓவர் கொடுப்பாங்க. ஈசாலா கப் நம்து அப்படிங்கிற அதெல்லாம் கேட்கும்போது செம மாசாக இருந்துச்சு. ஸ்மிருதி MANDHANAவோட தலைமையில் நம்மளுடைய ஆர்சிபி அவங்களோட ஃபஸ்ட் டைட்டில் வின் பண்ணியிருக்கிறாங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் மறக்காம கமெண்ட் பண்ணுங்கள்.